அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் நினைந்தவர் புலம்பல், kural எண் 1204. யாமும் உளேம் கொல் அவர் நெஞ்சத்து என் நெஞ்சத்து ஓ உளரே அவர். யாமும் உளேங்கொல் அவர் நெஞ்சத்து என் நெஞ்சத்து ஓ உளரே அவர். என் உள்ளத்தில் நீங்காது காதலர் இருப்பது போன்று அவர் உள்ளத்திலும் நான் இருப்பேனா? Will I be in my lover's mind as like as he is always in my mind? துழிப்பா நீக்கமற நிறைந்துள்ளார் என் நெஞ்சில் காதலர், அவர் நெஞ்சில் நான் இருக்கிறேனா? நீக்கமற நிறைந்துள்ளார் என் நெஞ்சில் காதலர், அவர் நெஞ்சில் நான் இருக்கிறேனா? கவிப்பேரரசு உரை. என் நெஞ்சகத்திலே எப்போதும் அவரே இருந்து கொண்டிருக்கிறார், அதுபோல் அவர் நெஞ்சகத்திலே நான் எப்போதும் இருக்கின்றேனா இல்லையா? இருப்பின் நினையாதிருப்பரோ என்று கவிப்பேரரசு அவர்கள் உரை எழுதியிருக்கிறார். இப்போ நெஞ்சுக்குள்ள இருக்குது அப்படிங்கிறத பத்தி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நெஞ்சுங்கிறது என்ன, உள்ளம்ங்கிறது என்ன, அதெல்லாம் இங்க பிடிச்சிக்கிட்டு நெஞ்சு இருக்குது, நெஞ்சு வலிக்குது அப்படின்னா நெஞ்சு சரி. ஆனா உள்ளம் இங்க இருக்குதா? இங்கதான் காதலர் இருக்காரா? இங்கதான் நம்மளுடைய நினைவுகள் இருக்கானா? அப்படி கிடையாது. உள்ளம்ங்கிறது இங்க மூளைக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பகுதி, எண்ணங்களை உருவாக்கும் பகுதி, நினைவுகளை சேமிக்கும் பகுதி, செயல்களை ஆற்றுவதற்காக உத்தரவிடக்கூடிய பகுதி தான் அந்த உள்ளம்ங்கிறது, அந்த மனசுங்கிறது, மனசாட்சிங்கிறது. அதுக்குள்ள அந்த எண்ணங்கள் இருக்குது. அந்த மூளையினுடைய அந்த பகுதியினுடைய செயல் வடிவம் எண்ணங்கள். அந்த எண்ணங்களில் யார் நினைஞ்சிருக்கிறா? எப்பொழுதுமே யார் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, திருமணத்துக்கு முன்பாக காதலன் காதலி, திருமணத்திற்கு பிறகு குழந்தை, அதற்கு பிறகு பேரன், அதற்கு பிறகு அம்மா அப்பா, அதற்கு பிறகு உடன் பிறந்தோர்கள், இப்படியெல்லாம் நினைச்சிட்டு இருக்கும்போது நம்ம எண்ணங்கள்லாம் அவன் நீக்க மாதிரி நினைஞ்சிருப்பாங்க. இப்போ கணவன் மனைவியோ அல்லது தலைவன் தலைவியோ, தலைவன் பிரிஞ்சு போனதுக்கு அப்புறம் தலைவி தலைவனோட நினைப்பாலேயே தான் இருப்பான். எப்பொழுதும் உள்ளத்தில் தலைவன் நினைச்சிட்டே இருக்கா. கணவன் அல்லது தலைவன் தலைவி நினைப்பால இருக்கானா அப்படிங்கிற சந்தேகம் இவளுக்கு வருது. ஏன் வருதுன்னா, அவன் போன முதல் நாள்ல குறுஞ்செய்தி அனுப்பிச்சுக்கிட்டே இருப்பான் புலனத்துல.
ரெண்டாவது நாள்ல வந்து அந்த குறுஞ்செய்தி வரக்கூடிய அந்த ஃப்ரீக்குவன்சி என்று சொல்லக்கூடிய அந்த முறை வந்து குறைஞ்சு போயிடும், அந்த எண்ணிக்கை குறைஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தா எப்பாவது ஒரு சமயத்துல தான் வரும். அப்புறம் good morning good night message தான் வரும். கொஞ்ச நாளைக்கு மெசேஜே வராது. அதனால மனதில் இருந்தால், எண்ணத்தில் இருந்தால் தானே செயல் வடிவம் வரும். எண்ணத்திலே இல்லைன்னா அவன் செயல் வடிவம் கொடுக்கல இல்லையா அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வரும். ஒருவேளை அவன் வேலைப்பளு அதிகமா இருந்து மனசு பூரா நினைச்சுக்கிட்டோம், ஆனா வந்து குறுஞ்செய்தி போடாமலோ அழைக்காமலோ இருந்தாலும் இருக்கலாம். ஆனா அப்படி இருந்தா தலைவிக்கு எப்படி புரியும் தலைவன் தலைவி நினைச்சிட்டு இருக்கானான்னு? அப்ப நினைச்சிட்டு இருக்கணும்னா குறுஞ்செய்தி போட வேண்டும், அழைக்க வேண்டும், கூப்பிட்டு பேச வேண்டும். தலைவன் தலைவி விடுங்க, எங்க அம்மாவுக்கு வயசு 85 ஆச்சு. அவங்க அப்பப்ப என் தங்கச்சி வீட்டுல போய் தம்பி வீட்டுல போய் இருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது நான் ஒரு நாள் அவங்களுக்கு வந்து நான் தினமும் இரவு தொலைபேசியில் அழைச்சிருவேன். என்னைக்காவது ஒரு நாள் நான் அழைக்கலைன்னா அவங்க திருப்பி என்ன கூட மாட்டாங்க. ஏன் எனக்கு போன் பண்ணலன்னு கேட்பாங்க. அப்படின்னா என்னன்னா, என்னுடைய எண்ணத்தில் அவர்கள் இல்லையோ என்ற சந்தேகம் அவங்களுக்கு வரும். அவங்க ஒரு நிமிஷத்துல போன் பண்ணி பேசிடலாம், இருந்தாலும் நான் யோசித்து கூப்பிடுகிறேனா என்ற எண்ணம் அவங்களுக்கு வரும். இதையே தாங்க தலைவி நினைச்சிட்டு இருக்கிறா. அதனாலதான் சந்தேகமே வருது. இதுக்கு ஒரு பாடல். நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னா புரியுமா, அது கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா, உலகே அழிஞ்சாலும் உன் உருவம் அழியாதே, உயிரே பிரிஞ்சாலும் உறவேதும் பிரியாதே, உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் பொண்ணு மணி. இதுதான் பாட்டு. இது கிட்டத்தட்ட 1990ஆம் வருடத்துல வந்ததுன்னு நினைக்கிறேன். அப்பதான் வந்து சன் தொலைக்காட்சி முதல் முறையாக கேபிள் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. கேபிள் டிவினா இப்ப சன் டிவின்னு தான் சொல்லுவாங்க, யாரும் கேபிள் டிவின்னு சொல்ல மாட்டாங்க. அப்ப அந்த சன் டிவியில, சன் தொலைக்காட்சியில இந்த பாடல் அடிக்கடி போடுவான். எங்களுக்கு அப்படியே மனப்பாடமே ஆகிப்போச்சு அந்த பாட்டு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல பாட்டு. அந்த நல்ல பாட்டுல அதான் சொல்றாங்க, நெஞ்சுக்குள்ள யார் இருக்கிறதுன்னு யாருப்பா தெரியும், அது சொல்லி சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் பேச முடியுமா அப்படின்ட்டு தலைவன் தலைவி பேசுற மாதிரி வருது. யாமும் உளேம் கொள் அவர் நெஞ்சத்து, எம் நெஞ்சத்து ஓ உளரே அவர். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, விழியை கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, குணவாளம். நாள் நன்றி. டாக்டர் செல்வகுரு யூடியூப் சேனல் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.